Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாதகத்துல கேதுவால பிரச்சனை இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு கூட கேதுவால ஏதாவது தடை, கேதுவால பிரச்சனை, ரொம்ப முக்கியமா திருமணஸ்தானத்திலேயோ அல்லது புத்திரஸ்தானத்திலேயோ அல்லது குடும்பஸ்தானத்திலேயோ கேது ராகு இந்த மாதிரி சர்ப கிரகங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது ஒரு ஜோதிட விதி. இருந்தா அது சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அனுபவிச்சு எல்லாருக்குமே தெரியும். ஜோதிடத்தை நம்பாதவங்க கிட்ட நம்ம என்ன விளக்கம் கொடுத்தாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா jothidam தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கிரகம் வந்து அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஏழுல கேது இருந்து ஜாதகத்தை கையில எடுத்த உடனேயே திருமண தடை அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஏன்னா கேது அந்த தடையெல்லாம் கொடுக்க தான் பார்க்கும். கேது அப்படின்னாவே தடை செய்யக்கூடிய கிரகம், சனி தாமதப்படுத்தக்கூடிய கிரகம். ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப கேதுவால பிரச்சனை இருந்தது, கேது தசையே போயிட்டு இருந்தது. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னது Heramba Ganapati வழிபாடு. நிறைய கோவில்கள் நான் அவங்களுக்கு கொடுத்திருந்தேன். கூடவே நான் சொன்னது Heramba Ganapati வழிபாடு. இப்ப கணபதியிலேயே பல வடிவங்கள் இருக்கு. வல்லப கணபதியை நீங்க பார்க்கலாம், திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா வல்லப கணபதி இருப்பார். அது மாதிரி அவங்களுக்கு கேதுவால ரொம்ப தடை, ரொம்ப வருஷமா நாங்க ஒரு விஷயத்த வந்து முயற்சி பண்றோம், அதுல தடை வந்துகிட்டே இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் கை கூடி வர சமயத்துல கடைசி நேரத்துல இல்லைன்னு ஆயிடும். திருமணம் நிச்சயமாகி நின்னுச்சும்பாங்க, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், கடைசி நேரத்துல கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி ஆயிடுச்சும்பாங்க. இந்த மாதிரி காரிய தடை இருக்கிற போது அந்த காரிய தடை நீங்கி காரிய வெற்றி கிடைப்பதற்கு பொதுவாகவே கணபதி வழிபாடு கேதுவுக்கு காரிய வெற்றிக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை அது தரும். அதுல முக்கியமா அவங்க ஜாதகப்படி நான் சொன்னது Heramba Ganapati வழிபாடு. உங்க ஊருக்கு பக்கத்துல Heramba Ganapati கோவில் இருக்கு, சந்நிதி இருக்கு அப்படின்னா நீங்க போய் வழிபாடு செய்யுங்க. கேதுவால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும் என்பது நம்பிக்கை. மீண்டும் இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் சொல்றேன். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 da.